பரதநாட்டியம் ஆடிய மாற்றுத்திறனாளி மாணவியிடம் அபிநயம் செய்து காட்டி பாராட்டிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன்.
Sponsor by N Sri Jewellers Karaikudi.
சிவகங்கையில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் அனைத்து நாடுகளின் மாற்றுத்திறனாளிகள் தின விழாவினை முன்னிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பங்கேற்று மாற்றுத்திறனாளிகளுக்கு நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசும் சான்றிதழும் மற்றும் இருநூற்று பதினைந்து பயனாளிகளுக்கு சுமார் ரூபாய் எண்பது லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக மாற்றுத்திறனாளிகள் பலர் தங்கள் தனித்திறமைகளை மேடையில் நிகழ்த்தி காட்டினர். பின்னர் அவர்களுக்கு பரிசு வழங்கிய போது பரதநாட்டியம் ஆடிய மாணவி ஒருவருக்கு பரிசு வழங்கிய போது அவரை பாராட்டுவதற்காக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அபிநயம் செய்து காட்டி பாராட்டிய நிகழ்வு அனைவரையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேசும்போது, வெயில் மழைக்காலங்களில் குடை போல கொடை உள்ளம் கொண்ட மனித நேயமிக்கவராக தமிழக முதல்வர் மக்களை பாதுகாத்து வருகிறார் என அமைச்சர் புகழாரம் சூட்டினார்.